இந்த பிள்ளைகள கொஞ்சம் குப்பையை கொட்டிட்டு வாங்கலான்னா இப்ப கொட்ட போக மாட்டேங்காளுவல. முன்னாடி எல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா உடனே கேப்பாளுவ சரிமான்னு போட்டி போட்டுக்கிட்டு நான் போறேன் நீ போறேன்னு. இப்பெல்லாம் வர வர இந்த பிள்ளைகள் ஒரு பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒருவேளை நமக்கு தான் பிள்ளைகள வளர்க்க தெரியலையே என்னமோ தெரியல, ஒரு பேச்சு கேட்க மாட்டாங்க. இப்படியே போனால்வனா இவ்வளோ போற இடத்துல என்ன நீதான் காலந்தள்ளுவாளுவளோ தெரியல. உடல்ல அடி காணாம வளர்த்து விட்டேன், அதான் காரணம். இனிமே நாலு சாத்து சாத்துனா சரி வந்துருவாளுவ. சரி வயசுக்கு வந்த பிள்ளைகளாச்சே எதுக்கு போட்டு அடிப்பானா வாங்குவானான்னு நானும் விட்டுட்டேன். இனிமே நாலு சாத்து சாத்துனாதான் சரி வரும் போல இருக்கு. இங்க இங்க போ போ ஏ போட்டு போட்டு என்ன அங்க முழிச்சிட்டு நிக்க இடையில? அதுல வாரது யாரு? லட்சுமி தானே. இங்க எங்க போயிட்டு வாரா? ஏ லட்சுமி கொஞ்சம் நில்லு. ஆ என்னக்கா? ஆமா எங்க போயிட்டு வர நீ? நான் உரக்குழியில போய் குப்பையை கொட்டிட்டு வரேன்க்க. இந்தா இருங்க வாரேன். இந்த பிள்ளைகளோட போய் கொஞ்சம் குப்பையை கொட்டிட்டு வாங்கலான்னா ஒருத்தையும் போவண்டங்க. அதான் சரி இப்ப போய் குப்பையை கொட்டிட்டு வருவோமேன்னு சொல்லி போனேன். இந்த மழை வந்துட்டு நடந்து பத்தியெல்லாம் வீட்டுக்குள்ள இந்த கொசு மாதிரி ஒன்று வரும் பத்தியெல்லாம் ஈ அது வந்து ஃபுல்லா அடைஞ்சிக்கிடுது. அது அடுப்பங்கிற பக்கம் போவே மனம் வர மாட்டேங்குது அந்த ஈய பார்த்தா. அதனாலதான் குப்பையை கொண்டு போத கொட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு எடுத்துட்டு போனேன். அப்படியா? அதானே எங்க இங்க இருந்து வாரா குப்பை தொட்டியை கொண்டுகிட்டுன்னு பார்த்தேன். உரக்குழியில குப்பை கொட்டையா போனா நீ அதை போட்டு எரிச்சிட வேண்டியதானே. உனக்கு தான் வீட்டுக்கு பின்னாடி இடம் கிடக்குல்ல, அதுல ஒரு குழியை தோண்டி அதுக்குள்ள போட்டு நீ எரிச்சிட வேண்டியது தானே. நான்லாம் அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு உரம் நிறைய சேரும் பத்தியா, எனக்கு இந்த பிரச்சனைலாம் உண்டு. நான் ஆடு மாடு சாணின்னு எல்லாம் அள்ளியதுனால நான் ஒரு உரக்குழி பின்னாடி இடம் போட்டு வச்சிருக்கிறதுனால அதுல உரக்குழி போட்டு வச்சிருப்பேன். நான் அந்த மாதிரி போட்டு வைக்கிறது கிடையாதுக்கு. நான் கொண்டு போய் அப்பப்போ குப்பையை கொண்டு போய் உரக்குழியில கொட்டிட்டு வந்துடுவேன். சரி அதுவும் நல்லதுக்கு தான். ஆமா பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாள்வாளா? ஏன் மொவளுக்கு அரையாண்டு பரிச்சை ஆரம்பிச்சிருச்சான். அவ காலையிலேயே அழுதுகிட்டே போறா பள்ளிக்கூடத்துக்கு. என்ன நீ பரிச்சை எழுதுவேனா என்னம்மா என்னம்மான்னு புலம்பிக்கிட்டே போறா. பாஸ் ஆவாளோ ஃபெயில் ஆவாளோ தெரியல. ஆமா என் வீட்டுல உள்ள உள்ள ரெண்டு பேரும் போயிட்டாளுவ காலேஜுக்கு. அவளுக்கு என்னமோ செமஸ்டரு என்னமோ சொன்னாள், அங்கேயும் பரீட்சை தான் நடக்கு போல இருக்கு. ஆமா என் மொவளும் சொல்லிக்கிட்டு இருந்தா அரையாண்டு பரீட்சை முடிச்சுட்டு பத்து நாள் லீவு விடுவாவாமா, கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம் லீவு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. சரிக்கா நான் இன்னைக்கு பத்து மணிக்கான நாங்கள் ரேஷன் கடைக்கு போலான்னு இருக்கோம், நீங்க வாரியலா? அட நல்ல வேலை லட்சுமி ஞாபகப்படுத்தினா. நானே உன்கிட்ட போன பண்ணி கேட்கணும், இன்னைக்கு போ போடுவானா ரேஷன்ல பொருள் என்ன ஏதுன்னு உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். இன்னைக்கு எப்போ பொருள் போடியானா? ஆமாக்கா இன்னைக்கு பொருள் போடுறானா. போன மாசம் எனக்கு கோதுமை பச்சரிசி எதுவும் கிடைக்கல. இந்த மாசமாவது சீக்கிரம் போய் வாங்கலான்னு இருக்கேன்க்கா, அதான் இன்னைக்கு போலான்னு பார்த்தேன். ஆமா எனக்கும் கோதுமை வாங்கணும் பத்துக்க. அரிசியை கொஞ்சம் குறைச்சிட்டுனாலும் கோதுமை கொஞ்சம் கூட கொஞ்சம் தருவானான்னு சொல்லி கேட்கணும். சரிக்கா அப்போ ஒரு பத்து மணிக்கு தானே ரெடியா இருங்க. நானும் சரசு இவ உமாலாம் தான் போறோம்.
நீங்களும் காடுக்கு பை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா போயிட்டு வந்துடுவோம். ஆ சரி, எப்போ நான் இப்போ சோறு கறி கடை கடன்னு வைக்கேன். இந்த மாட்டை பற்றி விட்டுட்டோம்ல, இனிமேல் எனக்கு வேற வேலை இல்லை. இனிமேல் சோறு கறி ஆக்கி வைக்க வேண்டியதுதான் வேலை. அந்த வேலையும் முடிச்சிட்டேன்னா நான் ரேஷனுக்கு வந்துடுவேன். அப்படியே எனக்கு லேட் ஆச்சுன்னா நீங்கள் போய் எனக்கு ஒரு இடத்த பிடிச்சி போடுங்க, நான் வந்துடுறேன் என்ன? ஆ சரிக்கு. முக்கியமாக இந்த மாதம் பச்சரிசி வேணும் கொழுக்கட்டை செய்யறதுக்கு. அதுக்காண்டியாவது பச்சரிசி சீக்கிரம் வாங்கணுண்டே. நல்ல அரிசியாக இருக்கான்னு பார்த்து வை. ஏதாவது மூட்டை கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட நல்ல மூட்டை ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, அந்த நேரத்தில் அடிச்சு பிடிச்சினாலும் வாங்கிடணும். ஆமாக்கு, நானும் அதுக்கு தான் போகணும்னு பார்த்தேன். சரி அப்போ எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை கிடக்கு, அப்புறம் பார்ப்போம். சரி வரட்டுமா அப்போ? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
என்ன எத்தே, காலையிலே சீரியல் பார்க்க உட்கார்ந்தாச்சா?
ஆமா, நீ என்ன தெருப்புருக்க போலையாக்கும்?
எது?
இல்ல இல்ல, அது ஒன்றும் இல்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே தெருவு கிருவு எதுவும் பெருக்க போலையா என்ன ஏதுன்னு கேட்டேன். காலையில எந்திரிச்சதும் தெருவு பெருக்கணும்ல, அதுக்கு கேட்டேன் தெருவு பெருக்கலையே என்ன ஏதுன்னு.
ஓ, அப்படி கேட்டியலா? என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சு. நேற்று ஈவினிங் தானே பெருக்கணும் தே, அதனால இனிமே இன்னைக்கு ஈவினிங் பெருக்கி தெளித்து கோலம் போட்டுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி கொட்டிக்கிட்ட தானே வந்த, வந்து உட்கார்ந்து கொட்டிக்க, எதுக்கு வேற நின்றுக்கிட்டு இருக்க?
ஏன் டிவி மறைக்குதோ? இந்தா வாரேன் இருங்க. ஆமாம், நீங்கள் சாப்பிடலையா?
ஆ நான் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. என் மொவனுக்கு காலையிலே சாப்பாடு கொடுத்துட்டு என் பியாத்திக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு பள்ளியோடத்துக்கு அனுப்பிட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். பத்து மணிக்கு எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு வந்து சோத்தை கொட்டிக்க வாரவளுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்?
சரி சரி, விடுங்க விடுங்க. ஏதோ அசந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டேனா அதுக்குன்னு குத்தி காட்டிக்கிட்டே இருப்பிய. கொஞ்சம் உங்கள் டிக்கியை தள்ளி பார்க் பண்ணியேன்னா நான் என் டிக்கி எங்கே பார்க் பண்ணிக்கிடுவேன்.
இதுக்கு மேல நான் எங்கெல்லாம் தள்ளி உட்காருவேன்? ஒரு பெரிய மனுஷங்கிற மரியாதை கிடையாது.
சரி விடுங்க, நான் இங்கே உட்கார்ந்துக்கிடுறேன். இங்கேயும் இடம் கொஞ்சம் தாராளமாக தான் இருக்குது.
ஏது எடுப்பா, இவ பக்கத்துல மனசே உட்கார ஆகுமா? நமக்கு எதுக்கு வம்பு, இவ வாயங்கையும் சும்மா இருக்காது. நம்ம அந்த சோஃபால போய் உட்கார்ந்துக்கிடுவோம்.
ஓ, சிரிப்பொலி தான் பார்த்துக்கிட்டு இருக்கியலா? நான் கூட சீரியல் தான் காலையிலேயே பார்க்க வந்துட்டீங்களோன்னு நினச்சேன்.
காலையிலே ஒன்பது ஒன்பதரைக்கு உனக்கு எவன் சீரியல் போடியான்? பத்து மணிக்கு தான் சீரியல் போடுவான். அதுக்கப்புறம் தான் நான் இருந்து பார்ப்பேன். அது வரைக்கும் இந்த சிரிப்பொலியில கொஞ்சம் சிரிப்பானது ஏதாவது போட்ட அடப்பா நான் பார்த்துட்டு இருப்பேன்.
நல்லது தான், இப்படியே பாருங்க, அதான் உங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா சீரியல் பார்த்து பார்த்து நீங்களும் கெட்டு போயிருவியே. ஆமாம்,
ஏழா சீரியல் பார்த்து நாங்களும் ஏன் கெட்டு போனோங்க? எங்களுக்கு என்ன அறிவா இல்ல?
அது ஒன்றும் இல்லத்தே, இந்த டிவி சீரியலில் இருக்க மாமியார் கெட்டல அவங்களுக்கு கொடுத்தாலும் கொடுத்தாங்க. அவ்வளவு மாமியார்களும் அதில் பாருங்க, மண்டபத்தில் பாம்பு வைக்கணும், பாலில் பாய்சன் கலக்கணும், அது போக மருமக ரூமுக்குள்ளே பாம்பு வேற விடணும். எவ்வளவு வேலை மாமியார்களுக்கு இருக்குது. இந்த வேலையெல்லாம் செய்யணும். அதை பார்த்து பார்த்து வீட்டில் இருக்க மாமியார்களுக்கும் எதனா தோணும். அதுக்கு தான் நீங்களும் சீரியல்லாம் பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன்.
கிறுக்கு இறங்க பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா, இவ ரூமுக்குள்ள பாம்பு தானே பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்கேனா? ஏதோ என் பொழுதுபோக்குக்கு கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டு திரியும், அது உனக்கு பொறுக்காண்டங்க. உன் புருஷன் இருக்கும் போதே இதை சொல்லு, அப்பதானே அவன் டேபிள் கேபிள் டிவி கேபிள் எல்லாம் கட் பண்ணி விடுவான்.
சரி சரி மாம்சே, கோவப்படாதீங்க. இதற்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? பிபிலாம் ஏறிற போகுது.
ஏதே மாம்சா?
இல்லை, மாமியாரை சுருக்கி மாம்சன்னு கூப்பிட்டேன்.
இதுக்கு மேல இங்கே இருந்தேன்னா நம்ம மரியாதை இன்னும் கெட்டு போவோம். நம்ம இடத்த காலி பண்ணுவோம். இவ இருக்க இடத்துல மனசு இருக்காவுமா?
கிளவி டென்ஷன் ஆயிருச்சு. இதுதான் நமக்கு வேணுங்குது. எப்படியோ இடத்த காலி பண்ணிட்டு இனிமேல் நம்ம எதையாவது வச்சு பார்க்கலாம். இந்த பாட்டு சேனல்லாம் எங்கே கிடக்கு என்னன்னே தெரியலையே. இது கே டிவி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கே டிவியில் ஏதாவது நல்ல படம் பொடி என்னன்னு பார்ப்போம். இந்த ரிமோட் எங்கே?
ஏய் சந்தியா, பிரேக் டைம் முடிய போகுது, சீக்கிரம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம் வாடி. ஏய் மாப்பிள்ள எங்க பேரு?
ஆ அந்த ஒரு நிமிஷம் இருடா.
ஆ வா போலாம். கேண்டீன் போலாமா மாப்பிள்ள?
ஆ சரி வா வா போவோம்.
ஏய் சரண் கொஞ்சம் நில்லு.
என்ன காவியா?
ஆமா உங்க தங்கச்சிக்கு சடங்குன்னு சொன்ன, எங்களெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடவும் இல்ல. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சா என்ன? ஒரு ஸ்டேட்டஸ் கூட வைக்கலையே நீ. அதுக்கெல்லாம் ஐயா நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாரு காவியா.
ஏய் லூசு, எங்க வீட்ல இன்னும் ஃபங்க்ஷனே வைக்கல.
என்ன சொல்ற? அப்பவே ஃபங்க்ஷன்னு சொன்னியே.
இல்ல அப்புறம் பத்திரிக்கைலாம் அடிச்சு கொஞ்சம் பெருசா கிராண்டா செய்யணும்னாங்க, மண்டபம் கிடைக்கல, அதனால கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம். இப்ப வேற என் தங்கச்சிக்கு எக்ஸாம் வேற நடந்துட்டு இருக்கா, அதனால எக்ஸாம்லாம் முடிஞ்ச அப்புறம் ஃபங்க்ஷன் வச்சுக்கலான்னுட்டாங்க. அப்புறம் டென் டேஸ் லீவ் இருக்கும்ல, லீவ் டேஸ்ல ஒரு நாள் வைக்கலான்ட்டாங்க.
ஓ அப்படியா? அதானே பார்த்தேன், என்னடா இவன் ஃபங்க்ஷனுக்கு நம்மளெல்லாம் கூப்பிடவும் இல்லை, ஒரு ஸ்டேட்டஸ் கூட வைக்கலையே, என்னாச்சு ஏதாச்சும் நினைச்சேன். ஒருவேளை வீட்லயே சிம்பிளா செஞ்சிட்டீங்களோன்னு நினைச்சிட்டோம். இங்க பாரு காவியா, ஃபங்க்ஷனே எவ்வளோ பெருசா வச்சாலும் நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டான் பாரு சரண். அப்படியா சரண், எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டியா, கூப்பிட மாட்டியா?
அப்படிலாம் கிடையாது, நான் எல்லாரையுமே கூப்பிடுவேன்.
அப்படியா? என்னையெல்லாம் கூப்பிடுவியா என்ன?
வேற நீ இல்லாமலா ஃபங்க்ஷன் நடக்கும்?
சப்பா முடியல. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் படம் ஓட்டினது போதும், சீக்கிரம் ரெஸ்ட் ரூம் போகணும், வாடி போலாம். பிரேக் வேற முடிஞ்சிருச்சுன்னா மேம் வந்துடும். ம் சரி வா வா போ. ஆமா மாப்பிள வா வா, கேன்டீனுக்கு போய் ஒரு பப்ஸ் கிப்ஸ் சாப்பிட்டாதான் பசி அடங்கும். எனக்கு இப்பயே பசிக்க ஆரம்பிச்சிட்டு.
சரி வா போலாம்.
போதும் அங்க லுக் விட்டது, வா போவோம்.
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா, வலி தாங்காமல்.
வலி தாங்காமல் கதறும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா? எட்டு திக்கோடும் இருப்பவன் நீ எங்கு போய் தொலைந்தாய் இறைவா? கருங்கல்லான உன்னை நான் பொழுதும் தொழுதேன் போகவில்லையா?
அட, இது எங்கேயோ கேட்ட குரலாச்சே. இங்கே யாரு சூப்பர் சிங்கர் ஓப்பன் பண்ணது? நமக்கு தெரியாமல் ஏதோ ஆடிஷன் கிடிஷன் வச்சுருக்காங்களா? பாட்டு சத்தம் இங்கேருந்து தான் வருது. அட நம்ம உமா, இவன் இன்னத்துக்கு சாமி கிட்ட கடந்து கதறிட்டு கிடக்கா. இரு, நான் இந்த வாரேன்.
வரம் தராமல் நீ போனால் என்ன, சோறாமல் போரிடுவேன், என்ன ஆனாலும் ஓயாமலே என் பாதை நான் தொடர்வேன்.
எந்த போருக்கு இப்போ போப்புறா? எதுக்கு இப்படி கதறிட்டு அடக்கான்னு தெரியலையே. அட பிள்ளையார்கிட்ட வாழைப்பழம் இருக்கு, ஒருவேளை வாழைப்பழத்தை தூக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காளோ?
கண்ணீரே வழி துணையா நின்றேனே, இது விதியா, எல்லாமே தெரிந்தவன் நீ, காப்பாற்ற மனமில்லையா.
ஏலா வாங்கிட்ட இருந்து அவர் தான் முத அந்த வாழைப்பழத்தை காப்பாற்றணும்.
ஏலா நெட்ட கொக்கு, நீ எப்படா வந்த?
நீ பிள்ளையார்கிட்ட பாட்டை போட்டு விட்டுட்டு ஹெவியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதே நான் வந்துட்டேன். எல்லாம் இந்த வாழைப்பழத்துக்காண்டி தானே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
எப்படி கண்டுபிடிச்ச பெரிய பொண்ணு? அதுக்காக தான் இதுல உட்கார்ந்து பிள்ளையார்கிட்ட பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன்.
அப்பப்பப்பப்பா உன் பெர்ஃபார்மன்ஸை கண்டு பிள்ளையாரே அழுதுருப்பாரு போ.
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா.
உன்னையெல்லாம் பிறந்ததுமே கள்ளிப்பால் ஊற்றி கொன்று இருக்கணும். உன்னைய தெரியாமல் தப்பிக்க விட்டுட்டோமே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாவ.
எல்லாம் பெரிய பொண்ணு, வா வா, சீக்கிரம் வாழைப்பழத்தை தூக்கிட்டு ஓடிடுவோம். யாராவது வந்து அதுல பங்கு கேட்டுற போறாவ. நான் அப்பயே இந்த வாழைப்பழத்தை தூக்கியிருந்தேன்னா உனக்கு இப்ப பங்கு தர வேண்டியதில்லை, நானே கொண்டு போய் சாப்பிட்டுருப்பேன். இப்ப பாரு, நீ இடையில வந்ததுனால இப்ப உனக்கும் நான் பங்கு தரணும்.
ஏற்கனவே நம்ம பிள்ளையார்கிட்ட இருந்து வாழைப்பழத்தை இப்படி திருடி ஒருக்கா மாட்டினோம், ஞாபகம் இருக்கா? விநாயகர் சதுர்த்தியோட. இப்போ மறுபடியும் வாழைப்பழத்தை ஆட்டையை போட்டு நான்லாம் எந்த பிரச்சனையும் சம்பாதிக்க விரும்பலப்பா, நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம்.
அட நம்ம பிள்ளையாரு பெரிய பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாரு. இனிமே மார்கழி மாசம் காலையிலே விடிய காலமே வரணும்ல, பிள்ளையார் கோயில்ல பொங்கல் போடுவாவ, தினமும் வந்து வாங்கி சாப்பிட வருவோம்ல. அப்ப அதுல நம்ம மறுபடியும் வாங்கி வச்சு சாமிக்கு கடனை கழிச்சிடலாம். வா எடுத்துட்டு வா, ஓடிடுவோம்.
என்னமோ பண்ணு. இந்த அப்படி லட்சுமி அக்கா ரேஷன் கடைக்கு போனோன்னாவ வாரியா அப்படி?
ஐயா ஆமா, மறந்துட்டேன் பத்தியா. இரு, வீட்டுக்கு போயிட்டு ரேஷன் கார்டு எடுத்துட்டு பையெல்லாம் எடுத்துட்டு வாரேன், போவோம்.
அதுக்கு தான் உன்னைய தேடி வந்தேன். வா வா சீக்கிரம்.
பிள்ளையாரே வாழைப்பழத்துக்கு நன்றி.
என்னையா தண்டபாணி விட்டத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியே என்ன? காலையிலே சாப்பாட்டு வேலையை வந்து பாரு. சாப்பிட்டாதான் வேற அங்க லோடு இறக்க முடியும், ஏற்ற முடியும். வேற எங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தானா ஒன்றும் பண்ண முடியாது பாத்துக்க.
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலான்னே.
ஆளுக்கு ஒரு முட்டை கஞ்சியை கொஞ்சோட குடிச்சிட்டு வா, வேலையை பார்ப்போம். அப்படி என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்குன்னு தான் எனக்கு ஒன்றும் தெரியல.
அது ஒன்றும் இல்லைண்ணே, உங்ககிட்ட சொன்னா நீங்கள் வேற கோவப்படுவீங்க, அதான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன்.
என்னால என்ன விஷயம்? உங்க அக்காவை பத்தி மட்டும் என்கிட்ட எதுவும் பேசிடாத. அதை மட்டும் பத்தி பேசினா எனக்கு ஆத்திரம் தான் வரும். வேற எதா இருந்தாலும் சொல்லி கேக்குறேன்.
இதுக்கு தானே உங்ககிட்ட நான் எதுவும் சொல்றது இல்லை.
சரி சரி, உன்னையும் பார்க்க பாவமா தான் இருக்கு. சரி என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லைண்ணே, என் அக்கா மோவா சடங்குக்கு நான் ஏதாவது செய்யணும்ல, முறை செய்யறதுக்கு என் பொண்டாட்டிகிட்ட போய் நகை கேட்டேன், அவன் தரம்ட்டேன்னு என்னைய அடிச்சு பத்திட்டா. இப்போ எனக்கு என்ன பண்ணேன்னு தெரில. வெளியில தான் வட்டிக்கு வாங்கலாமான்னு அங்கங்கே விசாரிச்சுக்கிட்டு பார்த்தேன். இப்போ ஒரு ரெண்டு பைசா வட்டிக்கு ஒரு இடத்துல தாரேன்னு இருக்காவ. அதான் சாயங்காலம் போய் காசை வாங்கி நகை எடுக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நகை விலையும் ஏறிக்கிட்டே போகுதுல்ல, ஏழாயிரத்தை தாண்டுது ஒரு கிராமே. நான் ஒரு ரெண்டு லட்சம் போல வட்டிக்கு எடுக்கலான்னு இருக்கேன்.
ஒருத்தனுக்கு இங்க கஞ்சிக்கே வழி இல்லையா, அவனுக்கு ரெண்டு லட்சத்துக்கு நகை எடுத்து அடுத்தவனுக்கு கொடுக்கணுமா? எப்படி ஆசையை பத்தியா?
அட சும்மா இருங்கண்ணே, நான் என் முறையை செஞ்சு தானே ஆகணும். பத்திரிக்கை கித்திரிக்கெல்லாம் அடித்து பெருசாக செய்யாவ, வேற அதுக்கு நான் என் முறைக்கு நான் கொஞ்சமாவது செய்யாண்டாமா?
சரி, உங்க அக்கா உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு பேரெல்லாம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டாளா? கூப்பிட்டா தானே போனோம் நீ.
யார் என்ன சொல்றிய? என்னைய எங்க அக்கா கூடாம இருப்பாளா? தாய் மாமனுக்கு என்னைய தானே வைப்பா.
உன்னைய சொல்லல, உன் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் சபைக்கு கூப்பிடுவாளான்னு கேட்டேன்.
அது கூப்பிட மாட்டானே, எங்க அக்காக்கு முன்னாடி இருந்தே பிடிக்காதுல்ல என் பொண்டாட்டிய, அதனால அதெல்லாம் கூப்பிட மாட்டா.
உனக்கே இது நியாயமா படுதால? உன் பொண்டாட்டி பிள்ளைகளும் வேண்டாம், நீ மட்டும் போதன்னா அப்ப நீ மட்டும் போய் நில்லு. நீ என்னத்துக்கு முறை செய்யணும்னு கடனை உடனே எடுத்து வச்சு நீ எல்லாம் செய்ய? உன் பிள்ளைகளுக்கு உனக்கு ஒரு தீபாவளிக்கு நல்லது கெட்டதுக்கு போய் ஒன்றும் செய்ய முடியல, நீ இதுக்கு போய் செய்ய நிக்க உனக்குலாம் அறிவு இருக்கால? வர வர உன்கிட்ட பேசே எனக்கு மனம் இல்லை. பார்க்க பாவமா இருக்கேன்னு தான் சரி ஒரு வாய் கஞ்சி குடிக்கிறது சரி ஒரு வார்த்தை கூப்பிடுவோமேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு போயிட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் உண்டு என் வேலை விட்டுட்டு இருப்பேன்.
என்ன அதுக்கு நீ எங்க அக்காவை விட்டுற முடியுமாண்ணே?
உன்கிட்ட பேச ஆகாதுல மனுஷன். நான் போய் கஞ்ச குடிக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓனரும் லோடை ஏத்தணும்னு சொல்லி கூப்பிடுவாரு. லோடை ஏத்தணும் இறக்கணும், அதுக்கு தெம்பு வேணும். கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு வரேனா. நீ கடனை இழுத்து வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நீ என்னத்தை சேர்த்து வைக்கலான்னு இருக்கியோ தெரியல. என்ன நீயும் போ. சரியான கூறுகட்ட பயலா இருக்கான்.
இவர் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாரு. ரெண்டு பைசா வட்டினா கம்மி தானே, போயிட்டு நம்ம நகையெல்லாம் எடுத்து செஞ்சிட வேண்டியது தான். ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்தி முடிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம இப்படி வேலை செஞ்சு கடன் அடைச்சிக்கிடலாம். ஒன்றும் செய்ய முடியலன்னா வட்டிக்கு எடுத்தனால என் அக்கா மோளுக்கு செஞ்சாதானே தாய் மாமன் கெத்த காப்பாற்ற முடியும். அந்த உரிமையை விட முடியுமா?
மைனிய இங்க என்ன பண்றீங்க? ஆ வா சாருமதி, மழை தண்ணி இங்க பால்கனியில கட்டி கிடந்ததுல அதை தான் தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கேன். வேற வலிக்கு கிளிக்கி விழுந்துடக்கூடாதுல்ல யாரும், அதுக்கு தான். வீட்டில் வேற விசேஷம் வச்சிருக்கோம், விசேஷ நேரத்தில் யாரும் வலிக்கு விழுந்து கையை காலை உடச்சிட்டு நடக்கப்படாதுல்ல, அதுக்கு தான் சரி தண்ணியை தள்ளி விட்டுலாம கையோடனே தான் தள்ளிக்கிட்டு இருக்கேன். வா சாருமதி சொல்லு, என்ன விஷயம்? ஏதோ வேலை கீழே கிடக்கும், ரமணி கூப்பிட்டு விட்டாலோ? அட அதெல்லாம் இல்லை மைனி, சும்மா தான் உங்களை பார்த்து பேசலாமேன்னு வந்தேன். என்ன ரமணி சொல்லு. அது ஒன்றும் இல்லக்கோ, அந்த வழக்கமாத்த போட்டுட்டு கொஞ்சம் இங்கே வாங்க. இந்த வாரேன் இரு. என்னாச்சுடே? அது ஒன்றும் இல்லை மைனி, எங்கள் அக்கா ஃபோன் பண்ணாவ, அதான் பொண்ணு வீட்டில் இருந்து. ஆ அப்படியா, என்ன விஷயம், எதுவும் சொன்னாவளோ? ஆ நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, அவிய கல்யாணம் நிச்சயதார்த்தம் எல்லாம் உடனே உடனே வருதுன்னு கொஞ்சம் வருத்தப்படுறாவ பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் தள்ளி வைப்போமா என்னன்னு உங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்காவ. ஏய் அதான் உங்ககிட்ட இப்போ பேச வந்தேன். ஏன் சாருமதி, எதுவும் பொண்ணு வீட்டாளுகளுக்கு வருத்தமா, எதுவும் பிடிக்கலையாமா? அட அப்படிலாம் இல்லை மைனி, நான் அதெல்லாம் தெளிவாக பேசிட்டேன். உடனே உடனே எல்லாம் நடக்குதுன்னு தான் கொஞ்சம் பொண்ணு பிள்ளையும் வருத்தப்படுறா போல இருக்கு, பயப்படுறாளாம். சரி எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக பார்ப்போம், கொஞ்சம் காசும் ரெடி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாவ. அதான் சரின்னு நானும் உங்கள்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னே. அவிய எதா இருந்தாலும் என்கிட்டே பேசியிருக்கலாம்ல, உன்கிட்ட சொல்லி விட்ருக்காவன்னா ஒருவேளை என்கிட்ட பேச உங்களுக்கு எதுவும் விருப்பம் இல்லையோ, ஒருவேளை இந்த சம்மந்தத்தில் விருப்பம் இல்லாமல் தான் அப்படி சொல்லியிருக்காவளோ. அட அப்படியெல்லாம் இல்லை மைனி, நீங்கள் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவாவ. இப்போதைக்கு அவிய எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்க மாதிரி இருக்கு. சரி கொஞ்சம் தையில நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் கல்யாண தேதியை குறிப்போன்ற மாதிரி சொல்லியாவ. வேற ஒன்றும் இல்லைல்ல, நான் இந்த இடம் அமைஞ்சு போச்சுன்னு நான் கோயிலுக்கெல்லாம் காசு முடிஞ்சு வச்சிருக்கேன், நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு. கடைசியில் இந்த இடமும் தட்டி போச்சுன்னா ரொம்ப வருத்தமாகி போயிடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனி, நம்ம ஒரு நாள் நேரில் போய் அவியெல்லாம் பேசுவோம். இப்போ இந்த சடங்கு வேலையாக இருக்கும் பற்றியில, இதை முடிச்சுட்டு நம்ம நேரில் போய் ஒரு நாள் பேசிட்டு வருவோம். ஆ சரி சாருமதி, நீங்கள் எதுவும் வருத்தமாக இல்லைல்ல? இல்லை இல்லை வருத்தம்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சந்தோஷம்தான். தள்ளி போனது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அன்னைக்கு போய் ஜோசியை கரெக்டாக டேட்டுக்கிட்டலாம் குறிச்சிட்டு வந்தாம இப்போ எப்படி சொல்கிறாவளான்னு இருக்குது. அவியலே தையில ஒரு நாள் நாள் குறித்து சொல்கிறேன்னு இருக்காவ மைனி, அதனால் நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. ம் சரி சாருமதி. சரி மைனி, அப்போ நான் வாரேன். ஆ கொஞ்ச நேரம் ரமணியை கூப்பிட்டேன்னு வர சொல்லலாம். ஆ சரி மைனி சொல்கிறேன்.